விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் கொஞ்சம் பயப்படும்படியான சம்பவங்கள் நடக்கலாம், அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால. ஆனால் இந்த பயங்கள் தேவையே இல்லை உங்களுக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கனாக்கா, இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு தானே பயப்படுறீங்க. அது அப்படி ஆகாது. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்மூத்தாக முடிய போகிறது. கடைசியில் அப்பா இதுக்கா பயந்தேன், இது தேவையில்லாத பயமாக இருக்கிறத விடவும் பயப்பட வேண்டிய இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னு கான்ஃபிடென்ட்டாக அதை ரெடி பண்ணின்னு போயிடுங்க. நான் இப்படி பேசணும், இப்படி செய்யணும், இப்படி உட்காரணும், நிற்கணும், இவங்கள்ட்ட கோவப்படக்கூடாது அப்படின்னு ஆட்டோ சஜஷன் பண்ணிட்டு போயிடுங்க. என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்கா, குடும்பத்தில் பெரிய சப்போர்ட் இருக்க போகிறது. குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது. குரு தன் வீட்டையே பார்க்குறாங்கனால குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு பெரிய அளவில் உதவிக்கரம் நீட்டுவார்கள். குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள்லாம் வரும், கல்யாணங்கள்லாம் நிச்சயமாகும். இது மனதுக்கு ஒரு ப்ளசண்ட்டான அப்பாடான ஒரு பெரிய ரிலீஃபை தரும். இதனால் வந்து உங்களுக்கு அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு வேண்டிய காரியங்கள்லாம் செய்யறதுக்கான உங்களுக்கு அந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கான ஒரு ஈடுபாடு வந்துடுறதுனால வேறு எதை பற்றியுமே கவனமே செல்லாது. நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகர் ப்ளஸ் சிவன். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கே சந்திரன் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால சிவனையும் முருகரையும் வணங்கணும். முருகருக்கு நீங்கள் வந்து வேல், சின்னதாக ஒரு வேல் வாங்கி முருகர் கோயிலில் உண்டியலில் போடலாம். அப்புறம் வந்து துவரம்பருப்பு தானம் கொடுக்கலாம் யாருக்காவது. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம். அல்லது முருகர் கோவிலுக்கு கொண்டு போய் துவரம்பருப்பு கொடுத்துட்டு வரலாம். நீங்கள் இது செய்தீங்கன்னாலே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக அமையும்.